அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இரு கிரகநிலைகள் உச்சம் பெறும் தருணமாக இந்த வாரம் அமைவதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக ஏற்படக்கூடிய வகையில் சந்திரன் மற்றும் புதன் உச்சம் பெறும் தருணமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் என ஐந்து கிரகநிலைகளில் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் சாதகமற்ற சூழலுக்கு சென்றாலும் கூட நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதுதான் மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இது நடந்தே தீரும். அதுவும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில், காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான சனி பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பது ஏழரை சனி காலகட்டத்தில் சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் சற்று கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க. மற்றபடி இனம் புரியாத கவலை இருந்தாலும் கூட ராசியின் நாதரான சனி பகவான் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நெருக்கடிகள் குறைவதோடு உங்களது வீடு தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தடையில்லாமல் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகளுக்கு சிறப்பான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான். ஏனென்றால் அவர் வக்ரத்தில் இருந்தாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் ஏழரை சனி என்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மிக பெரிய அளவில் முதலீடு செய்வது மற்றும் புதித காரியங்கள் போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுங்க. காலம் தெரியாமல் காலை விடாதே என்று சொல்லக்கூடிய வகையில் பணிகளை செய்வதை மட்டும் தவிர்த்திட்டாலே போதும். ஏழரை சனியாக இருந்தாலும் நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரன் மிகவும் வலுவாக மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். நான்கில் உச்சமும் ஆறில் ஆட்சி பலமும் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வகையிலான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்றுத் தருவதோடு திடீரென சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை இந்த வேளையில் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அஷ்டமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார். ஆனால் அங்கு அவர் உச்சம் பெறுகிறாருங்க. அஷ்டமாதிபதி என்பதால் சற்று கவனம் தேவை. சில இழப்புகள் வரலாம். ஆனால் அவர் அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில காரியங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூட போகிறது. அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அது யதார்த்தமான உண்மை. ஆனால் நீங்கள் நினைத்தபடியே காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிடுபொடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள், தடைகள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களையும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த வேளையில் குரு பகவானும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடும் தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. எனவே குரு பகவான் ஐந்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை பார்க்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் உறுதியாக விலகும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை உற்சாகத்துடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமத்திலும் இருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் எந்த வகையான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் பூர்த்தியாகும். ஜென்மத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்ப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. கேதுவுடன் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இணைகிறாருங்க. சப்தமாதிபதியாக ஏழாம் இடத்தில் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு கேதுவுடன் இணைவதால் எதையும் திட்டமிட்டு வெற்றி காணக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. திருமண தடைகள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றம், வளர்ச்சி போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான காரியங்களில் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. மிக சிறப்பாக திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடும். மிக பெரிய அளவில் நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல விஷயங்களை, சிக்கல் நிறைந்த விஷயங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகத்தை சுக்கிரன் சப்தமத்தில் அமர்வதால் விரைவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் சூரியன் சப்தமத்தை விட்டு விலகி அஷ்டமத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் நுழைகிறார். புதன் உச்சம் பெற்றிருப்பதால் அவருடன் இணைவதால் பெரிய அளவில் நெருக்கடி இல்லை என்றாலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை எந்த பணியாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. ஏனென்றால் உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமத்திற்குள் வரம் வரும்போது எதிர்பாராத அலைச்சல் அதிகரிக்கலாம். கூடுதல் கவனத்துடன் இருப்பது பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுத்தரும். அதே வேளையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வரும் தருணம் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் பார்வை செவ்வாயின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதோடு பல்வேறு வகையான பஞ்சாயத்துகள் இந்த தருணத்தில் சிறப்பாக பூர்த்தியாக போகிறது. நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் உயர்வான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. தொழிலுக்கான மூலதனத்தை உயர்த்துவதோடு நீண்ட நாள் எதிர்பார்த்த மிகப்பெரிய காரியத்தை எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்த குறுக்கீடுகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலில் இருந்து சாதகமாக மாறும்போது சூரியன் மற்றும் புதன் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் கூட அங்கு நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றனர். ஏனென்றால் புதன் உச்சம் பெறப் போகிறார். எனவே அஷ்டமாதிபதி உச்சம் பெறுவதால் பல தடைகள் தகர்த்தெறியப்படும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடை தாமதமின்றி கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும்.